தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. குருவே சரணம்.
வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பல சாது சித்தர் என்னோட குருநாதர் அவர்களுடைய மலர்பாதங்களை வணங்குறேன். இன்னொருத்தர் உங்களுடைய மூன்றாவது கண்ணை தூண்ட முடியுமா, அவங்க இதை ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படிங்கிற பத்தின விஷயத்த இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல இந்த மூன்றாவது கண்ணை பற்றி இருக்கக்கூடிய இந்த ரகசியத்தை, மித்த குருநாதரோட நான் இருந்த காலங்களில் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தையும் கொஞ்சம் அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தையும் முதல்ல நான் பகிர்ந்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த கேள்விக்கான பதிலுக்கு போகிறேன். ஏன்னா கண்டிப்பாக அது உபயோகரமாக இருக்கும் உங்கள் அனைவருக்கும். இப்போ நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, இந்த மூன்றாவது கண் அப்படின்னா ஒரு பிசிக்கல் ஐ, இந்த மாதிரி இந்த மாதிரியே ஒரு கண்ணு நினச்சிக்கிறாங்க. இப்போ எல்லாரும் நினச்சிக்க மாட்டாங்க, ஏதோ கொஞ்சம் பேர் நினச்சிக்குவாங்க. அவங்களுக்கான கிளாரிட்டி தான் இது. அது கண்டிப்பாக ஒரு பிசிக்கல் ஐ கிடையாது, ஒரு ஒரு பருமனான பொருள் கிடையாது. இந்த இடத்துல இதே மாதிரி இந்த இடத்துல திடீர்னு வந்துடும், நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது காலையில் வந்துடும். அப்போ அதை திறந்து நம்ம பார்க்க முடியும். எப்படி இதை திறந்து இப்படி பார்க்க முடியுமோ அதேமாதிரி அதை திறந்து பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு மித்தை அந்த அளவுக்கு தள்ளி வச்சிருங்க. அப்படி கிடையாது. மூன்றாவது கண் அப்படிங்கிறது ஒரு விஷன், ஒரு பார்வை. இப்போ இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்டதுண்டு, உங்க ஞான திருஷ்டியில பார்த்து சொல்லுங்க சாமி, உங்க ஞான பார்வையில பார்த்து சொல்லுங்க சுவாமி, உங்க ஞானத்துல தெரிஞ்சு சொல்லுங்க சுவாமிங்கிற வார்த்தையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பாருங்க, ஞான திருஷ்டி, ஞானம்னா அறிவு, பார்வைன்னா பார்க்கறது விஷன். அந்த ஞானத்தை உபயோகப்படுத்தி பார்த்து சொல்லுங்க சாமின்னு அர்த்தம். உங்க இந்த கண்ணை வச்சு பார்த்து சொல்லுங்கிறது கிடையாது. திருஷ்டினா பார்வை, விஷன். அப்போ ஞானத்து மூலமா கிடைஞ்ச அது மூலமா நம்ம ஒரு விஷயத்தை பார்த்து சொல்றதுக்கு பேர் தான் இந்த மூன்றாம் கண் அறிவே தவிர இங்க ஒரு பிசிக்கல் ஐ கிடையாது. சரி, இதை தூண்டுறதுக்கு என்னென்னமோ முயற்சிகள் இந்த உலகத்தில் நடந்துகிட்டே இருக்குது. என் மூணாம் கண்ணு விழிப்படைஞ்சிச்சுன்னா நான் என்ன ஆவேன், நான் அதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கலாம்? நான் ஒரே ஒரு விஷயத்த தெளிவாக இந்த பதிவில் சொல்லணும்னு ஆசைப்பட்றேங்க. முதல்ல மூன்றாம் கண் விழிப்படையணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா உங்களுக்கு பிராரப்தம் இருக்க வேண்டும். அப்படின்னா நான் கண்டிப்பாக ப்ரீவியஸ் பர்த்தை க டச் பண்ணி தான் சொல்லியே ஆகணும், வேறு வழியே இல்லை. உங்களுக்கு அந்த முன்ஜென்ம கர்ம வாசனைகள் இருந்தால் ஒழிய இப்போ நீங்கள் அதை பற்றி கேட்டுக்கலாம், மூன்றாம் கண்ணை பற்றி கேட்டுக்கலாம், வெளிப்படைஞ்சா என்ன பண்ணலாம், எப்படி இருக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை காதால கேட்டுக்கலாம். ஆனால் அது செயல்பாடுக்கு கொண்டு வந்து உங்களுக்கு அது ஆக்டிவேட் ஆகணுங்கிற தன்மை உங்களுக்கு ப்ரீவியஸ் போன கர்ம வினைகளோட கர்ம வாசனைகள் தொடர்ந்து வந்து பாதிப்பு கொடுத்தா மட்டும்தான் அது ஆக்டிவேஷனுக்கு போக முடியும். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும், அதுக்கான ப்ராசஸில் நீங்கள் ஈடுபட முடியும், அதை தொட முடியும். ஸோ அதை பெரிய ஒரு விஷயம் நமக்கு மூன்றாம் கண்ணை பற்றி பேசணுன்னாலே.
சரி, இப்போ அதை தாண்டி இப்போ எல்லாருமே சொல்றாங்க மூணாம் கண்ணை ஆக்டிவேட் பண்றதுக்கு இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க. சில இடத்துல காசு கொடுத்து கூட வாங்க, ஒரு லட்சம் கொடுங்க, ஐம்பதாயிரம் கொடுங்க, உங்க மூன்றாம் கண்ணை நாங்கள் ஆக்டிவேட் பண்ணி விடுறோம், தேர்ட் ஐ ஆக்டிவேஷன் கிளாஸஸ் எல்லாம் போகுதுன்னா யாரும் எதுவும் தப்பெல்லாம் சொல்லவே வரல. நம்ம விழிப்புணர்வோடு இருந்துக்கணும். ஒரு விஷன் அப்படிங்கிறது இன்னொருத்தங்க தூண்டுறதுனால நமக்கு வரவே வராது. எங்கள் குருநாதர் இருக்கும் பொழுது, பரு உடம்புல இருக்கும்போது எங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லி கொடுப்பாங்க. இந்த குண்டலினி தவத்தை பற்றி நாங்கள் கேள்வி கேட்கும்போது சொல்லுவாங்க, திட்டுவாங்க, கெட்ட வார்த்தையில திட்டுவாங்க. கண்ணா, உன்னோட விரலை வச்சு ஒருத்தனோட பின்ன பின்பக்கம், அதாவது பட்டக்ஸ் பக்கத்துல முதுகெலும்போட அடிப்பக்கத்துல இப்படி தொட்டு தூண்டி விடக்கூடாதுடா கண்ணா, அது மகா பெரிய பாவம்னு சொல்லுவாங்க. இந்த சக்தியை தூண்டி விடக்கூடாது, ஒருத்தன் ஒருத்தனை தொட்டு தூண்டி விடக்கூடாது அப்படிம்பாங்க. எங்க குருநாதர் பெரிய சித்தர், நூத்தி பத்து வயது வரைக்கும் வாழ்ந்து ஜீவசமாதி ஆனாங்க. அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா எங்களோட குண்டலினி இப்படின்னு அப்படி பண்ணக்கூட வேண்டாம், அப்படி பார்வையில தட்டிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்க சொல்லிட்டே இருப்பாங்க, ஞானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு செம்பருத்தி இதழ் கசக்கிற நேரம் போதுண்டா கண்ணான்னு சொல்லுவாங்க. அப்ப அப்படின்னு டக்குன்னு பண்ணிட்டு போயிருக்கலாமே. புத்தர் கூட இருந்தவங்களுக்கு அப்படி டக்குன்னு அவர் பண்ணிட்டு போயிருக்காங்களே. மகாவீரர் கூட இருந்தவங்க, ஜீசஸ் கூட இருந்தவங்க, முகமது நபி கூட இருந்தவங்க, சிவானந்த பரமஹம்சர் அப்பா, நம்ம குருநாதர், இவங்க எல்லாமே இப்படி இப்படின்னு பண்ணிட்டு போயிருக்கலாமே. இந்த மூன்றாம் கண் விழிப்பு நிலைங்கிறது அவனவனோட கர்மாவுக்கு தகுந்த மாதிரி, கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி, கர்ம வாசனைக்கு தகுந்த மாதிரி, அவனவனோடைய முயற்சிக்கு தகுந்த மாதிரி தான் அமையுங்கிறத தெரிஞ்சங்காட்டிக்கு தான் குருமார்கள் அதை என்னன்னு மட்டும் சொல்லி கொடுத்தாங்க. அதுல யார் ரொம்ப ஆர்வம் காமிக்கிறாங்களோ அவங்க பிராரப்தம் இருக்கும்போது அதுக்கான வழிவகைகளை சொல்லி கொடுத்தாங்களே தவிர அவங்க தூண்டி விடலை. இது ரெண்டு விதமா நம்ம எடுத்துக்கலாங்க. குண்டலி தவத்து மூலமா அடைய முடியும், அதுவும் சாத்தியம் தானா, எதுவும் இல்லைன்னு சொல்ல வரல. ஏன்னா பிராணசக்தி முதுகெலும்பு வழியா கீழே இறங்கி முழுவதும் வியாபிச்சிருக்குது. கீழே இறங்கி போயிட்டு இருக்கிற அந்த சக்தியை அது காமசக்தியா மாறும், இல்லைன்னா ஒரு பொருள் தன்மைக்கான சக்தியா மாறும். அதை அப்படியே அருள் தன்மைக்கான சக்தியா மேலே கொண்டு வந்து நிறுத்தி பிரகாசிக்க வைக்கும்போது மூன்றாம் கண் வெளிப்படையாது சாத்தியம்தான். இதுல இதுல நோ அதர் எக்ஸ்பிளனேஷன் தேவையே கிடையாது. First point. ரெண்டாவது, இந்த இடத்துல சில மூச்சு பயிற்சிகளை பண்ணியும் சில யோக பயிற்சிகளை பண்ணி நம்மளால கண்டிப்பா கொண்டு வர முடியும். இதுக்குன்னே சில ஆசனங்கள் இருக்கு, சிரசாசனங்கள், பாலாசனம், அதில் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இந்த மாதிரி நிறைய ஆசனங்கள் இருக்கு. ஒமேகா அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றது, சில பர்டிகுலர் மூலிகைகளை சாப்பிட்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இதெல்லாம் சப்போர்ட்டிங் ஸ்ட்ரக்சர் மாதிரி அதுக்கு உதவி செய்யும். அந்த மூன்றாம் கண்ணை ஆக்டிவேட் பண்றதுக்கு உதவி செய்யும். ராமானுஜருக்கு இது நடந்துச்சுங்க. ராமானுஜர் உலகத்திலேயே கணித மேதைன்னு ஏன் அவரை சொன்னாங்க அப்படின்னா, அவர் பெரிய எந்த ப்ராக்டிஸும் பண்ணலை, அவரோட கண்கள் மட்டும் மேலே இருக்கும். ரொம்ப காம்ப்ளிகேட்டடான கணக்கை வந்து சால்வ் பண்ணும்போது அவர் கண்ணு மேலே போகிறதா அவரே ஒரு வாழ்க்கை வரலாறு சொல்லியிருக்கிறாங்க. அந்த சமயத்தில் அவருக்கு என்ன வருதோ அதை எழுதுறாங்க. அவங்க வந்து ப்ரீவியஸ் பர்த் கர்மாவில் அந்த கர்ம வாசனையில வரக்கூடிய அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படியே கீழே கொண்டு வரக்கூடிய ஒரு மீடியமா இருந்தாங்க. பாபா வாங்க அவர்களுக்கு இது நடந்துச்சு, அவங்களுக்கு கண்ணே போயிடுச்சு. பாருங்க, இப்ப இப்ப நமக்கு கூட கண்ணு இருக்குது, இந்த கண்ணை வச்சு நம்ம பார்க்குறோம், இதுல ஒரு விஷயம் நமக்கு இருக்குது. ஆனா அவங்களுக்கு இந்த விஷயம் தேவையில்லை, அவங்களுக்கு இதைத்தான ஒரு விஷயம். கண்ணு இருந்து நம்ம எதை தான் தெரிஞ்சுக்க முடியாதோ கண்ணு இல்லாம அவங்க விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு நெத்திக்கண்ணெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனா அவங்களுக்கு ஞானக்கண் இருந்துச்சு, விஷன் இருந்துச்சு, தெரிஞ்சுக்கக்கூடிய அறிவு இருந்துச்சு, ஞான அறிவு. பாபா வாங்க ஏன் இவங்க இவங்களுக்கெல்லாம் இவங்க இவங்களை எக்ஸாம்பிளுக்கு ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த ஞானத்தை அந்த திருஷ்டிவை அவங்க வேற விதமாக அனுபவிச்சாங்க. அதுக்கு அவங்களுக்கு ப்ரீவியஸ் பர்த் கர்மா கை கொடுத்துச்சு. அவங்க என்ன ப்ராக்டிஸ் பண்ணாங்க? ராமானுஜம் அவர்கள் எந்த ப்ராக்டிஸும் பண்ணலன்னு தான் எழுதியிருக்கிறாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ சயின்டிஸ்ட்டு, சில பேரெல்லாம் அறிவியலாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள்லாம் இந்த விஷயத்துக்குலாம் நிறைய போய் உள்ளே போய் தடுமாறிட்டு வெளியே வந்திருக்கிறதா தன்னோட வாழ்க்கை வரலாறு குறிப்புகள் எழுதியிருக்கிறாங்க. எத்தனை பேர்னால சாத்தியமாச்சு? முதல்ல ஆரம்பத்தில் இந்த பதிவு ஆரம்பத்தில் நான் சொன்ன கேள்விக்கான பதிலை இப்போ சொல்கிறேன். இன்னொருவர் மூன்றாம் கண்ணை தூண்டி விட முடியுமா அப்படின்னா அதை நம்பி ஏமாந்துடாதீங்க. பணம் கொடுத்து ஒரு இடத்துல போய் மூன்றாம் கண்ணை தூண்டி விடக்காக ஒரு பயிற்சிக்கு போகாதீங்க. ஏன்னா இது உங்களுக்குள்ள அந்தர்முகமாக நிகழக்கூடிய ஒரு விஷன். இது இதை போய் இன்னொருத்தர்கிட்ட நீங்கள் கற்றுக்கிறது வந்து, அதுவும் ரொம்ப அதிகம் பணம் செலவு பண்ணி கற்றுக்கிறது வந்து நான் வேண்டான்னு சொல்லுவேன். நீங்கள் செய்யக்கூடிய சாதனா ஒரு வாசியோகமாக இருக்கலாம், ஒரு குண்டலினி தவமாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு மந்திர ஜபமாக இருக்கலாம், பக்தி யோகமாக, அதுலேயே ஆழ்ந்து போய்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு ஒரு விஷன் வரும். அந்த விஷனோட ஸ்டார்டிங் பாயிண்ட் எப்படி இருக்கும்னு வேணா நான் சொல்லிடுவேன். என்னன்னா இன்டூஷன், உள்ளுணர்வு. உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் விஷனாக பார்க்கறது வந்து உள்ளுணர்வுலேருந்து ஆரம்பிக்கணும். உங்களுக்கு நீங்கள் மூன்றாம் கண் ஆக்டிவேட் ஆச்சுன்னா எனக்கு ஒரு விஷன் தெரியும், மூன்றாம் கண் பார்வை தெரியும்னா எப்படி தெரியும்னா இந்த சின்ன சின்ன விஷயங்கள் இருந்து ஆரம்பிக்கும். நீங்கள் உங்கள் சாதனால டீப்பாக போயிட்டு இருக்கீங்கிறத இதை சொல்லிக் கொடுக்கும். எப்படின்னா ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா உங்களுக்கு மனசுக்குள்ள சொல்லும், அங்கே போகாத, அங்கே பிரச்சனையாகும், சரி நான் அப்போ அங்கே போகலை, அடுத்தது திரும்பிக்கலாம். இல்லை அவங்களுக்கு இது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு உங்களுக்கு ஒரு இன்டிமேஷன் வரலாம், கனவுல வரலாம். நீங்கள் சும்மா இருக்கும்போது வெறுமனே ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தங்களை பற்றி ஞாபகம் வரலாம். இது எல்லாமே விஷன் அர்த்தம். மூன்றாம் கண் ஆக்டிவேட் ஆகி ஆகி உங்களுக்கு என்ன சொல்ல போகுதோ அதுக்கான முன்னேற்பாடுகளாக இந்த விஷயமெல்லாம் வந்துட்டு இருக்கும். அதனால் இன்னொருத்தர் புருவ மத்தியத்தில் கை வச்சு தூண்டி விடுறதோ, முதுகெலும்பு பக்கம் வச்சு தூண்டி விடுறதோ உங்கள் மூன்றாவது கண் ஆக்டிவேட் பண்ணுங்கிறது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து தான். இதை நான் இதை வந்து விதண்டாவாத பொருளாக விவாத பொருளாக ஆக்கலை. என்னோட தனிப்பட்ட கருத்து. நான் குருநாதரோட பன்னிரெண்டு வருஷங்கள் டிராவல் பண்ணி கற்றுக்கிட்டதுலேருந்து நான் சொல்கிறேன், என் அனுபவத்தை தான் சொல்கிறேன். அதனால் இந்த மாதிரி ஒரு ஒரு இன்னொரு ஒரு நபர்கிட்ட போய் தான் நம்ம அதை எழுப்பணும் அப்படிங்கிறது கிடையாது. இதுக்கு பீனியல் சுரப்பி ரொம்ப ஒத்துழைப்பு கொடுக்குது. அதை நான் தெளிவாக சொல்லிடலாம். பீனியல் சுரப்பி வந்து அது உறுப்புக்கள்லே சேர்த்துறதா, உறுப்புக்களை சேர்த்த வேண்டாம்னு சயின் சயின்ஸ் அறிவியலாளர்கள் குழம்பி இருக்காங்க. அதை ராஜ உறுப்புன்னு சொல்லுவாங்க. சும்மா அரிசி அளவு தான் இருக்கும், நம்ம மூளையோட நடுவில் இருக்கும். நம்ம இன்ப துன்பத்துக்கு தேவையான சுரப்புகள் அதுதான் சுரந்துட்டு இருக்குது. நம்ம வலி நிவாரணியாக இருக்குது. நம்ம சில விஷயங்களை மறக்க வைக்குது, படித்த விஷயங்களை ஞாபகம் வைக்குது, திருப்பி எடுக்கக்கூடிய விஷயங்களை கொண்டு வருது. நம்ம ஆனந்தம், பிளிஸ்ஃபுல் ஸ்டேட்டு, அனை அமைதி, இதுக்கெல்லாம் வழிவகுக்கக்கூடிய சுரப்புகளை சுரக்குது, நோய்களை தடுக்கக்கூடிய சுரப்புகளை சுரக்குது. இத்தனை விஷயத்தை வச்சிருக்குது. அப்போ பாருங்க, உடலை தாண்டின ஒரு அறிவு அதுக்கு இருக்கிறனால தான் இது இத்தனை சுரப்புகளை சுரப்ப முடியுது. அப்போ அந்த பீனியல் சுரப்பியை நம்ம நல்லபடியாக நம்ம உடம்புல இருக்கும்போது நல்லபடியாக பாதுகாத்து அதை நல்லபடியாக காப்பாற்றி வச்சுக்கிட்டோம்னாலே இந்த உடலை தாண்டின ஒரு அறிவு அது கொடுக்கும். அதுதான் ரிலேட்டட் டு தேர்ட் ஐ, மூன்றாம் கண்ணுக்கு தொடர்புடையது. இதை இங்கே ஒரு படத்தில் கூட சொல்லுவாங்க, இங்கே அடித்தா அங்கே வலிக்கும் அப்படிங்கிற மாதிரி பீனியல் சுரப்பியை நம்ம தாக்கும் பொழுது, பாதுகாத்து வச்சிருக்கும் பொழுது, அதுக்கான சுரப்புகளை நல்லா கொண்டு வரும் பொழுது அது உடலை தாண்ட ஒரு ஞானத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதுதான் மூன்றாம் கண் திறக்கக்கூடிய ஒரு ரகசியமாக இருக்கும். இது இப்போவும் நான் சொல்கிறேன், நான் குருநாதர்கிட்ட இருந்து பன்னெண்டு வருஷங்கள் படித்த பாடத்திலையும் அவங்க சொல்லிக் கொடுத்த அனுபவத்தில் தான் நான் சொல்கிறேனே தவிர எந்த கருத்துக்களுக்கும் நான் முரண்பட்டு அது சரி இது தப்புன்னு சொல்ல வரல. அதை நான் இந்த தருணத்தில் சொல்லிக்கிறேன். அதனால் இந்த குழப்பத்தை தள்ளி வச்சுட்டு நம்ம நாமளாக தானாக இருந்து தன்மயமாக இருந்து சுயநலமாக இருந்து நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜீவசக்தியை நம்ம ப்ராப்பராக செலுத்தி கொண்டு போய் மேலே இருந்தோம்னா மூன்றாம் கண் திறந்து ஞான நிலை அடையறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். குருவே சரணம்.